Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. வெயில் காலங்களில் சில்லிங்காக ஒரு dessert சாப்பிட்றதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோவில் இந்த வெயில் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில்லிங்கான ஃப்ரூட் Jelly புடிங் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த pudding recipe யை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணும்னா வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இந்த ஃப்ரூட் Jelly புடிங் செய்கிறதுக்கு முதலாவது நம்ம மில்க் பேஸை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். இதில் ஒரு பேனில் ரெண்டு கப் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டினும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் எடுத்துருக்கூடிய பால் வந்து ஜஸ்ட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே தான் இந்த பேனுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். எப்பயுமே நம்ம ஜெலட்டின் சேர்க்கும் போது நார்மல் வாட்டர் அப்படி இல்லாட்டி நார்மல் பாலில் சேர்த்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெலட்டினை ஒரே இடத்துல நீங்கள் சேர்க்காம இந்த மாதிரி தூவி விட்ட மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ண மாதிரி எல்லா இடமும் படுற மாதிரி போட்டிங்கன்னா இந்த ஜெலட்டின் வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் கரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த புடிங்க்கு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். எப்பயுமே புடிங்க்கு வந்து நம்ம சுகர் சேர்க்கும் போது மீடியம் லெவலில் சேர்த்திங்கன்னா புடிங் செட்டாகி வரும்போது சுகர் லெவல் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம செய்யும் போதே கொஞ்சம் கூடுதலாக சுகர் ஆட் பண்ணிங்கன்னா செட்டாகி வரும்போது அதோட ஸ்வீட்னஸ் வந்து கணக்காக வந்துடும். ஸோ சுகர், ஜெலட்டின் இதெல்லாமே சேர்த்துட்டு இந்த பாலை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கொள்வோம். பால் வந்து நல்லா கொதித்து வரணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து பால் சூடாகி நம்ம ஜெலட்டின் எல்லாமே இந்த துண்டுகள் இல்லாமல் கரைஞ்சிருச்சுனாலே போதும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஜெலட்டின் எல்லாமே கரைஞ்சாச்சு. இதை வந்து பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி வடிச்செடுத்த பாலுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. ஸோ இந்த மிக்ஸ் பண்ண பாலை வந்து நம்ம dessert கப்புக்கு வந்து ஃபில் பண்ணிக்கொள்வோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சின்ன dessert கப் யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஹாஃப் போர்ஷனை ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லை நீங்கள் ஒரே மோல்டுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மோல்டுக்கு ஏற்ற மாதிரி ஹாஃபுக்கு ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பால் செட்டாக வரக்காட்டி நம்ம மற்ற ப்ரோசஸையும் பார்த்துருவோம். இங்கே ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சியா சீட் எடுத்திருக்கேன். இதை வந்து அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை ஊற வச்சுக்கொள்வோம். இதுக்கு சியா சீட் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி நம்ம நார்மலாக ஃபலூடாக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய கசகசா யூஸ் பண்ணாலும் ஓகே தான். பட் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த கசகசா வந்து நம்ம வாட்டரில் சேர்த்தோன்னே டக்குன்னு ஊறிடும். பட் சியா சீடை பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால கொஞ்சம் ஏர்லியாக வந்து நீங்கள் ஊற வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதை ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜெலட்டினும் சேர்த்துக்கொள்ளுங்க.
இதுக்கான சுகர் அளவு பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்து இதையுமே வந்து நம்ம ஹீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இந்த சிரப் வந்து டிரான்ஸ்பேரண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த ஜெலட்டின் வந்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் எந்த அளவுக்கு குயிக்காக கரைஞ்சிருக்குன்றது வந்து உங்களுக்கு பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஜெலட்டின்லாம் கம்ப்ளீட்டாக கரைஞ்சாச்சு. இந்த பேனை வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த சிரப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இதையுமே வந்து வடிச்சுக்கொள்வோம். இந்த ஜெலட்டின் ஸ்மெல் வந்து இந்த சிரப்பில் வராமல் இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸும் சேர்த்துருந்தேன். அதோடய ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் பீலையும் சேர்த்துட்டு இந்த சிரப்பை கம்ப்ளீட்டாக ஆறுறது வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த Jelly புடிங்காக வேண்டி நம்ம சேர்க்கக்கூடிய ஃப்ரூட்ஸையும் வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணி வச்சுருந்த இந்த பால் வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் இந்த பாலோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட்ஸை கூட இதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த pudding recipe க்கு நான் மிக்ஸ் ஃப்ரூட் தான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு மிக்ஸ் ஃப்ரூட் இல்லைன்னா நீங்கள் ஒரே வெரைட்டியான ஃப்ரூட்டை கூட சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஃப்ரூட் சேர்க்கும் போது மிச்சம் தண்ணி தன்மையாக இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் நம்ம செகண்ட் லேயரு சேர்க்கக்கூடிய இந்த Jelly மிக்ஸும் வந்து சேரும்போது சம்டைம்ஸ் இந்த Jelly மிக்ஸ் வந்து உங்களுக்கு செட் ஆகாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வாட்டரான ஃபுட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஜெலட்டின் சுகர் மிக்ஸ் இருக்குது இல்லையா, அந்த சிரப்பை வந்து இதுக்கு ஃபில் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி கப்ஸ் எல்லாத்துக்குமே ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்த சியா சீடு இருக்குது இல்லையா, ஸோ இந்த சீடை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இந்த கப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. சியா சீட் சேர்க்கும்போது மிச்சம் ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா நீங்கள் மிச்சம் ஜாஸ்தியாக சேர்க்கும்போது அது பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்காது. ஸோ நீங்கள் சேர்க்கக்கூடிய கப்பை பொறுத்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கம்ப்ளீட்டாக இது செட் ஆகாமல் வரக்காட்டியும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ இந்த dessert கப் அப்படியே வந்து நான் ஓவர் நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக நல்லா செட் ஆகி வந்திருக்கு.
பார்க்கும்போதே நல்ல கலர்ஃபுல்லாகவும் அதே டைமில் ஒரு நல்ல லுக்கை கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு dessert கப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிடும் போதும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கக்கூடிய மாதிரியும் ஒரு சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த புடிங் கப் வந்து ஜஸ்ட்டு வந்து நான் மீடியம் செட் ஆகிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதே வந்து நீங்கள் அன்மோல்ட் பண்ணி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இன்றைக்கி சேர்த்துருக்கூடிய ஜெலட்டின் அளவில் இன்னொரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இந்த புடிங் கப்பை வந்து அன்மோல்ட் பண்ணி எடுத்துடலாம். மீடியம் செட்டாக இருந்தாலும் உங்களுக்கு பார்க்கும்போது எந்த அளவுக்கு செட்டாக இருக்குன்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஃப்ளேவர் ஃபுட்ஸோடையுமே வந்து இந்த மில்க் லேயரே வந்து நீங்கள் சாப்பிடும்போது ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கட்டாயமாக நீங்கள் இந்த சம்மர் டைமுக்கு ஸ்பெஷலாக யார் சரி வீட்டுக்கு வராங்களா இருந்தால் இந்த dessert டை செஞ்சு பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon.